அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய உதவியால் நாம் எல்லாம் அவனுடைய மாளிகையில் ஒன்று கூடி மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும் என்ற தூய எண்ணத்தோடு நம்முடைய ஓய்வு நேரங்களை அல்லாஹுக்காக ஒதுக்கி அமர்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, அழகை விரும்பும் அழகானவன் என்ற தலையங்கம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த தலைப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அமுத மொழி. அழகை விரும்பும் அழகானவன் ரப்புல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. நிச்சயமாக அல்லாஹு தாலா அழகானவன், அவன் அழகையே நேசிக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மிடத்தில் எல்லா நிலைகளிலும் ஜமால், அழகு இருக்க வேண்டும். கொள்கையில், நம்முடைய செயல்பாட்டில், நம்முடைய பேச்சில், நம்முடைய நடையில், கொடுக்கல் வாங்கலில், வணக்க வழிபாடுகளில் எல்லாவற்றிலும் அழகு இருக்க வேண்டும். அந்த அழகை ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். அதே போன்று நம்முடைய உடலை அழகுபடுத்துவதில், நம்முடைய ஆடை அழகுபடுத்துவதில், நம்முடைய முடியை அழகுபடுத்துவதில், இப்படி நாம் எல்லாவற்றிலுமே அழகு இருக்க வேண்டும். அந்த அழகை தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ர்.
எவரிடத்திலே ஒரு கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவர் ஒருவர் அவரிடத்திலே கடுகளவு, எவருடைய உள்ளத்திலே கல்வியிலே கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னாங்க. அந்த சபையில இருந்த ஒரு மனிதர், ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாங்க, ஃபகால ரஜுல் இன்னர் ரஜுல யுஹிப்பு அன் யகூன சௌபுஹு ஹசனா வ நஅலுஹு ஹசனா. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய ட்ரெஸ்ஸை அழகாக அணிய வேண்டும் என்று நினைக்கிறான், தன்னுடைய காலணியை அழகாக அணிய வேண்டும் என்று நினைக்கிறான், இது எப்படி என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தில் தான் சொன்னார்கள், கால் இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு கிபர் பெருமை என்பதற்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கிறான். நான் சொன்ன அந்த கிபர் பெருமை என்பது என்ன தெரியுமா? அல் கிபுரு பத்தருல் ஹக் வ ஹம்துன் நாஸ். கிபர் பெருமை என்பது உண்மையை மறுப்பதாகும், சத்தியத்தை மறுப்பதாகும். மட்டுமல்ல, மக்களை மட்டகரமாக நினைப்பது, மக்களை கீழ்த்தனமாக மட்டமாக நினைப்பது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் பெருமை என்று சொன்னார்கள். இந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை அழகாக அணிவதை விரும்பி இருக்கிறார்கள், அதை தடை விதிக்கவில்லை. காலணி, அழகான காலணி அணிவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதிக்கவில்லை. மாறாக எப்படி சொன்னார்கள் என்றால், இந்த அழகைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான், காரணம் அவனே அழகானவன் என்று சொன்னார்கள். எனவே பெருமை என்பது உண்மை எது என்று தெளிவாக தெரிந்ததற்கு பிறகும் வேண்டுமென்றே மறுப்பது, சத்தியத்தை மறுப்பது. ஏன்? பெருமை என்ற காரணத்தினாலதான், வேற எந்த காரணமும் இல்லை. இப்படி மறுப்பது இருக்குதே, இது பெருமை. அதே மாதிரி மக்களை தான் மட்டும் அறிவாளி, மற்றவர்களெல்லாம் அவர்கள் ஒன்றுமே இல்லை, முட்டாள், அறிவீனர்கள் என்று நினைப்பது இருக்குதே, இது பெருமை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பண்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அழகை விரும்புகிறான். ஏன்? அவனே அழகானவன். ட்ரெஸ் கோடு அழகா அணியணும், இது அல்லாஹ் நேசிக்கிறான். ஆனால் அதே சமயத்தில் அழகான ட்ரெஸ்ஸை அணிவதிலும் கூட பெருமை வந்து விடக்கூடாது.
காலணியை அழகாக அணியணும். ஆனால் காலணியை அணியும் போது நான் தான் அழகாக அணிஞ்சிருக்கிற, வேற யாருமே அழகாக அணியலை அப்படின்ற பெருமை சிந்தனை வந்துவிடக்கூடாது. எனவே பெருமை சிந்தனை இல்லாமல் எல்லாவற்றிலும் அழகாக இருப்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். அன்புள்ளவர்களே, பொதுவாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அழகு என்பது வெறுமனே ட்ரெஸ் கோடிலும் காலணி அணிவதிலும் மட்டுமல்ல, சுபஹானல்லாஹ், குர்ஆனிலும் ஹதீஸிலும் அழகு என்ற அந்த பதம் ஏராளமான இடங்களிலே வந்திருக்கிறது. ஏராளமான வெவ்வேறான வார்த்தைகளிலும் வந்திருக்கிறது. ஹசன் என்றாலும் அழகுதான், ஹசனா என்றாலும் அழகுதான், ஜீனா என்றாலும் அழகுதான். எனவே வெறுமனே ட்ரெஸ் கோடில் மட்டும் அழகு என்பது அர்த்தம் அல்ல, எல்லாவற்றிலும் அழகு இருக்க வேண்டும். அடுத்தது, இந்த அழகு இருக்குதல்லவா, இது எந்த மாதிரி அழகாக இருக்க வேண்டும்? ரப்புல் ஆலமீன் நேசிக்கிற அழகாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். நமக்கு மத்தியில் உள்ள அழகு அல்ல, ரப்புல் ஆலமீன் அந்த அழகை விரும்ப வேண்டும். அப்போ நாம ஒன்றை அணிவதாக இருந்தாலும், ஒரு நிலையை நாம் பயன்படுத்துவதாக இருந்தாலும், ரப்புல் ஆலமீன் இந்த அழகை விரும்புகிறானா என்ற பார்வையோடு நம்முடைய அந்த நிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி பேச்சில் அழகு, பேசுவது என்பது அது எல்லாமே பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? மா எல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒருவர் தன்னுடைய நாவால் மொழிவதாக இருந்தால் இரண்டு வானவர்கள் பதிவு செய்யாமல் இல்லை. நம்முடைய ஒரு பேச்சு வந்தாலும் அதுல பதிவு இருக்குது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் ஹைரா அவ் லியஸ்முத். எவர் ஒருவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும். அவர் நல்லதை பேச முடியாவிட்டால், அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல என்ற நிலை இருக்குமே ஆனால் வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், ஈமான் சம்பந்தப்பட்டது. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாக இருந்தால் பேசினால் ஹைரா தான் பேசணும், நன்மையை தான் பேசணும், அழகு அது.
அப்படி பேச முடியல, பேச்சில மாற்றம் ஏற்படும், பேச்சில தவறு ஏற்படும், பேச்சில தீமை தான் ஏற்படும், பேச்சில புறம் வரும், பேச்சில அவதூறு வரும், பேச்சில பாவங்கள் சம்பாதிக்கிற நிலை ஏற்படும் என்ற அச்சம் இருக்குமேயானால், உண்மையான மூமினாக இருந்தால் பேசுவதை விட வாய் மூடி மௌனமாக இருப்ப இருக்க இருப்பதே சிறந்தது, இருக்கட்டும்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ பேச்சில் அழகு. வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அல்லாஹ் சொல்றான், நீங்க மக்கள்கிட்ட பேசுனா அழகா பேசுங்கள், கண்ணியமா பேசுங்கள். அதே மாதிரி ஒன்றை எத்தி வைப்பதாக இருந்தால் மார்க்கத்தை, கொள்கையை, அல்லாஹுவை பற்றி பிற மக்களிடத்தில் எத்தி வைப்பதாக இருந்தால் நல்லினமாக எத்தி வையுங்கள். கரடு முரடாக பேசாதீர்கள், நளினமாக பேசுங்கள். ஒரு கால் பேசும்போது அடுத்த கட்டம் தாண்டி விவாதம் என்ற நிலை வறுமையானால் அப்போதும் கூட நிதானத்தை இழந்து வார்த்தைகளை கொட்டி விடாதீர்கள், அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள். வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அழகிய முறையில், அழகான முறையில் நீங்க விவாதம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்கிறார். அப்போ பேச்சில் அழகு, பேச்சில் நளினம், இது அல்லாஹ் விரும்புகிறான். நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? அல் கலிமத்து தையிபா சதகா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சுப்ஹானல்லாஹ், நல்ல வார்த்தை அது சதகா என்று சொன்னார்கள். நல்ல வார்த்தை அது சதகா என்று சொன்னார்கள். அப்போ பேசும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பேசுகிற பேச்சு கண்காணிக்கப்படுது, பதிவு செய்யப்படுது. மட்டுமல்ல, நாம் பேசுறது சரியா தவறா என்பதை நாம் நன்றாக கவனித்து நம்முடைய வார்த்தைகளை அடக்கி வாசிக்க வேண்டும். அப்படி பேசினால் நன்மையை பேச வேண்டும். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், லா ஹைர ஃபீ கசீரிம் மின் நஜ்வாஹும். மக்கள் அதிகமானவர்களுடைய பேச்சுகளில், ரகசிய பேச்சுகளில் எந்த ஹைரும் இல்லை. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, பெரும்பாலான மக்களுடைய பேச்சுகளில் எந்த ஹைரும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. யாரை தவிர? இல்லாமன் அமர பி சதகா. அப்படி பேசினால் எப்படிப்பட்ட பேச்சு இருக்கணும்? தர்மத்தை தூண்டி பேச வேண்டும், அவரை தவிர. அல்லது அவ் மஅரூஃப், அல்லது நன்மையாகவே பேச வேண்டும். அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ், அல்லது மக்களுக்கு மத்தியில சீர்திருத்தமான பேச்சு இருக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை ஏற்படுத்த பேச்சு இருக்க வேண்டும். பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு இருக்கக்கூடாது.
ஆக இந்த மூன்று பேச்சுகள் எவரிடத்துல இருக்குதோ அவர்களை தவிர மற்றவருடைய பெரும்பாலான பேச்சுகளில் ஹைரு கிடையாது, நன்மை இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ நல்ல கவனிக்கணும், பேசுனா அந்த மூணுல ஏதாவது சுத்தி சுத்தி ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஒண்ணு தர்மத்தை தூண்டி பேசணும், அல்லது நன்மையான பேச்சா இருக்கணும், அல்லது சீர்திருத்தமான பேச்சு இருக்கணும். அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, நன்மைகள் செய்கிறோமா, அதுலேயே அழகு இருக்குது, பியூட்டி இருக்கு. நன்மையை செய்வதே அழகு, தீமை செய்வது அது அழகுக்கு மாற்றம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபி எப்படி கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், கல்புல உள்ளத்துல கடுகளவு கிபுரு பெருமை இருந்தா சொர்க்கத்துக்கு நுழைய முடியாதுன்னு சொல்றீங்களே, அப்போ நாங்கள் ட்ரெஸ் போடுறோமே, அழகா அணியணும்னு நினைக்கிறோமே, காலணிய அழகா அணியணும்னு நினைக்கிறோமே, அது அந்த லிஸ்ட்டில் வந்துருமா? எவ்வளோ பெரிய பயம் பாருங்க. சுபஹானல்லாஹ், நம்ம தான் ட்ரெஸ் போடுறோம், என்னைக்காவது இப்படி செஞ்சிருக்கிறோமா? நாம ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டா அல்லது ஒரு புத்தாடை அணிந்து விட்டா அல்லது விலை உயர்ந்த ஆடை அணிஞ்சிட்டா நமக்கு இந்த எண்ணம் நமக்கு வருதா? நம்முடைய கல்பு அந்த நேரத்தில் எப்படி இருக்குது? அந்த சஹாபி பயப்படுறாங்க, நீங்க சொன்ன அந்த கிபுரு இதுல அடங்குமா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே? சொல்லும் போதுதான் சொன்னாங்க, இது இல்லைம்மா, நீங்க அழகா அணியிறதுல பிரச்சனை இல்லை, அதுல எந்த தடையும் இல்லை, இதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். ஆடை அழகாக இருக்கணும், அழுக்கு பிடிச்ச ஆடை, கசடுகள் நிறைந்த ஆடை இருக்கக்கூடாது, சுத்தமான ஆடையா இருக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வருவதாக இருந்தால் உங்களை நீங்க அழகுபடுத்தி கொள்ளுங்க, உங்களுடைய ஆடை அழகா இருக்கணும். யா பனி ஆதம் ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரும்போது உங்களை அழகுபடுத்தி வாருங்கள் ஆதமுடைய மக்களே என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா துரதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? பள்ளிவாசலை தவிர எங்க போனாலும் டிப்டாப்பான ட்ரெஸ்ஸு, டியூட்டிக்கு போகிறோமா ஃப்ரெஷ், குளிச்சுட்டு அப்படி ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போகிறோம். ஒரு நிகழ்ச்சியா அதுக்குன்னு தனி ஆடை, பெருநாளா அதுக்குன்னு ஒரு தனி ஆடை, வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நிகழ்ச்சியா அதுக்குன்னு தனி ட்ரெஸ்ஸு. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பல ட்ரெஸ்ஸுகள் போட்டிருப்போம். ஆனால் அல்லாஹுடைய பள்ளிவாசலுக்கு வரும்போது, அல்லாஹுடைய வீட்டுக்கு வரும்போது, அல்லாஹுவோடு உரையாடல், அல்லாஹுவோடு நேரடியாக பேச வரும்போது, அன்று இரவு உடுத்த ஆடை பழைய ஆடை, இரவுல உடுத்த ஆடை என்ன தூங்குவோமோ எந்த ஆடை உடுத்தோமோ அதே ஆடையில வர்றது, அதே டிஷர்ட்டு.
சில நம்ம ஊர்கள்லாம் பெனியனோடலாம் வருவாங்க. சுபஹான் அல்லாஹ். ஆனா அல்லாஹ் சொல்றான், அலங்கரித்து வாப்பா, என் வீடு, நீ என்னோட உரையாட வர்றான், ஜீனத்தா இருக்கணும். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். அன்புள்ளவர்களே, அப்போ அல்லாஹுடைய வீட்டுக்கு வரும்போது மற்ற இடங்களுக்கு போவதை விடவும் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸோட வரணும். அத்தர் பூசி, மனம் பூசி, மனம் கமழ்ந்து இப்படி வரணும். ஒருவரோடு ஒருவர் நிற்கும் போது அவங்களுக்கு மனம் கமலணும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பச்சையாக பூண்டை சாப்பிட்டவர், வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டவர் நம்முடைய பள்ளிக்குள் வர வேண்டாம் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? அப்படி வந்தால் பக்கத்துள்ளவருக்கு இடையூறு, ஒழுங்கா தொழுவ முடியுமா? நிம்மதியா தொழ முடியுமா? இந்த வேலை செய்வதாக இருந்தால் நீங்க பள்ளிக்கே வர வேண்டாம்னு சொன்னாங்க. அவ்வளவு சுத்தமா வரணும் பள்ளிக்கு வர்றது. ஏன்? அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகிறான். அன்புள்ளவர்களே, இப்போ பேச்சில் அழகு, ஆடையில் அழகு, காலணியில் அழகு, எல்லாம் அழகு இருந்தாலும் இதெல்லாம் வெளிப்படையான அழகு. அகத்தின் அழகு அது இதை விட மிக முக்கியமானது. ட்ரெஸ் கோடை விட உள்ளம் இருக்குதே, அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலிபாசு தக்வா ஸாலிக கைர். தக்வா என்ற அந்த ஆடை இருக்குதே, ட்ரெஸ்ஸு, உள்ளத்தில் அணியக்கூடிய ஆடை, அதுதான் ஹைரு, அதுதான் சிறந்தது, அதுதான் பியூட்டி. வெளியே நல்ல ஆடையை போட்டுட்டு புத்தாடை போட்டு அழகா ட்ரெஸ் கோடோட நல்ல நிலையில இருந்துகிட்டு உள்ளம் சரியில்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. அது அழகுக்கு மாற்றம். முதல்ல கவனிக்க வேண்டியது உள்ளம்தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்பை பத்தி பேசுறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கா, நிச்சயமாக உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லுஹு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு. அந்த சதை துண்டு மட்டும், உடலிலே ஒட்டி இருக்கிற அந்த சதை துண்டு மட்டும் சீராக நல்ல நிலையில் இருக்குமேயானால் உடல் முழுவதுமே சீராக இருக்கும். அந்த சதை பகுதி சீர் கெட்டு போய்விட்டால் உடலுடைய எல்லா பகுதியும் கெட்டு போய்விடும். சஹாபாக்கள் உடனே துடித்து கேட்டார்கள், ஒமாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரவர்களே, அது என்ன சதை துண்டு என்றால், முல்லுகா என்றால் என்ன? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா வஹியல் கல்பு, அதுதான் உள்ளம், அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உள்ளம், கல்பு, அது எப்படி இருக்குதா? அது அழகா இருக்குதா? அது வெண்மையா இருக்குதா? அது தூய்மையா இருக்குதா? அதை நம்ம கவனிக்கணும்.
அன்பானவர்களே, உடலை எப்படி நம்ம கவனிக்கிறோமோ, உடல் சரியா இருக்கணும், அழகா இருக்கணும். இப்போ நாம நினைக்கிறது போல மற்றவர்கள் கவரணும், மற்றவர்கள் தன்னை பெருமையாக பேசணும், இந்த எண்ணமே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டேன் ஆரம்பத்தில். அல்லாஹ்வுடைய பார்வையில் நம்ம அழகா அதை தான் நம்ம கவனிக்கணும். அதே சமயத்தில் உடல் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் அதில் நம்ம கவனம் எடுக்கத்தான் செய்ய வேண்டும். சோம்பேறித்தனம் வந்துவிடக்கூடாது, எடை கூடி விடக்கூடாது, அதே போன்று உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் ஏறிவிடக்கூடாது. இதெல்லாம் மருத்துவம் சம்பந்தப்பட்டது, அதில் நம்ம சரியா இருக்கணும். ஏன்னா அதுவும் அமானிதம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஜிஸ்ம் உடலை பற்றியும் விசாரணை செய்வான். அந்த உடலை நீ சரியாக பேணினாயா அல்லாஹ் கேட்பான். அதே சமயத்தில் உடல் அழகாக இருந்து, ஒருவர் நல்ல அழகா உடல் அமைப்பு இருக்குது, ஜிம்முக்கு போறாரு, அவருடைய கட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டு பெர்ஃபெக்ட், அவரை பார்த்தாலே கவர்ற மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளம் சரியில்லை என்றால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களை அடையாளப்படுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், ஒய்தா ரஐதஹும் துஅஜிபுக அஜ்சாமுஹும். நபியே, நீங்கள் அவர்களுடைய உடல் அமைப்புகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை அது கவர்ந்து விடும். துஅஜிபுக அஜ்சாம், என்ன அழகான உடல், எவ்வளவு அழகா நீட்டா இருக்குது, கவர்ந்துரும். ஆனா உள்ளம் சரியில்லையே, உள்ளம் சரியில்லையே. உடல் என்ன அழகா இருந்தாலும் உள்ளம் சரியில்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா அல்லாஹ் முனாஃபிக்களை பத்தி பேசுறான். முனாஃபிகளுக்கு உடல் அழகா இருக்கும், அவங்க அப்படி வச்சிருந்தா நபியே நீங்க பார்த்தா உங்களையே கவர்ந்துரும். துஅஜிபுக அஜ்சாமுஹும், அவர்களுடைய உடல்கள் உங்களை கவர்ச்சியாக்கிவிடும். மட்டுமில்லை, பேசுறோம், நல்லதை பேசுங்க, ஹக்க பேசுங்க, உண்மையை பேசுங்க, உடைச்சி பேசுங்க, மறைச்சி பேசாதீங்க, அழகிய முறையில பேசுங்க, அதே போல நளினமா பேசுங்க, கடினமா பேசாதீங்க. இது எல்லாம் சொல்றோம். அதே சமயத்துல பேச்சு என்பது அல்லாஹுக்காக வேண்டி இல்லை என்றால், பேச்சு என்பது அல்லாஹுடைய நேசத்தை பெறாமல் எதிர்பார்க்காமல் இருந்தால் அதுவும் பிரயோஜனம் இல்லை. இங்கேயும் முனாஃபிக்களை பத்தி அடுத்த வரியிலேயே அல்லாஹ் சொல்றான், وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ وَإِنْ يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ. நபியே, நீங்க முனாஃபிக்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சு அவங்க பேசும்போது நீங்க அதை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க செவி சாய்ச்சிருவீங்க.
அப்படி பேசுவாங்க அழகா. அல்லாஹ் முனாஃபிக்களை பத்தி பேசுறான். ஏன் அல்லாஹ் அந்த செய்தி சொல்றான்? அவங்க எப்படிப்பட்டவங்க? கஅன்னஹும் ஹுஷுபும் முசன்னதா, செவரில் அப்படி நெட்டி வைக்கப்பட்ட கட்டைகளை போல இருப்பார்கள். வேற ஒண்ணும் கிடையாது. உடம்புல அழகு, பேச்சில் அழகு, ஆனா உள்ளம் சரியில்லை, கொள்கை சரியில்லை. இவங்க எப்படி ஒரு கட்டை எப்படி அப்படித்தான், ஒரு கட்டை எப்படி இருக்கும், அது அப்படி நீட்டா இருக்கும், சுருள் இருக்காது, மடங்கி இருக்காது, அது நீட்டமா நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க. இது வெறும் ஜடலம் தான். கண்ணகும் ஹுஷுபும் முசன்னதா அல்லாஹ் சொல்றான். அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க தஃப்சீர்ல, லா யஅகிலூன லா யஅகிலூன வலா யஸ்மஊன, காதை கொடுத்தும் கேட்கவும் மாட்டாங்க, அறிவை வைத்து சிந்திக்கவும் மாட்டாங்க. இவங்க தான் இப்படி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, எனவே அழகு என்பது வெறுமனே உடலை ட்ரெஸ்ஸை அழகுபடுத்துவதில் மட்டும் இல்லை, அதை விட தாண்டி முக்கியமானது உள்ளத்தை சரி செய்கிறது. உள்ளம் சரி செஞ்சதுக்கு பிறகுதான் எல்லாமே. அப்படி இருந்தாதான் அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. பாவம் பாவம் ஃபுல்லாக அது அழகே கிடையாது. சில பாவங்கள் வந்து மனிதர்களை கவருது, கவரத்தான் செய்யும். ஷைத்தான் அப்படி அலங்கரித்து காட்ட தான் செய்வான். எதெல்லாம் தீமைன்னு இருக்குதோ அதை செய்யலாமே, அந்த காட்சியை பார்க்கலாமே அப்படின்னு மனுஷனுடைய ஆசை ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நம்ம கவர்ந்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்குறாங்க, நவ்வாசு பின் சமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நன்மையை பற்றியும் கேட்டேன், தீமையை பற்றியும் கேட்டேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க், நன்மை என்னன்னு தெரியுமா, அதுதான் நல்ல குணம் சொன்னாங்க. நன்மைண்டாவே நல்ல குணம் தான், நற்குணம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தீமைக்கு என்ன தெரியுமா, ஒல் இஸ்மு மா ஹாக ஃபீ நஃப்சிக்க, இன்னொரு அறிவிப்புல ஃபீ சதுரிக்க. தீமைன்னா என்ன தெரியுமா, அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா சொல்லாம உன்னுடைய உள்ளத்துல எது ஒரு உறுத்தலை ஏற்படுத்துமோ. சுப்ஹானல்லாஹ், எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. தீமையை அடுக்கிக்கிட்டே சொல்லாம. ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு தீமைன்னு சொன்னா அது அந்த லிஸ்ட்ல இருக்கு, இது அந்த லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸ்மோக்கிங் எங்க குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா அப்படின்லாம் கேட்பாங்க. சில நேரங்கள்ல சில ஆலிம்களும் அறியாம கேட்பாங்க, ஏன்னா அவங்க அதை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விளங்குதா இல்லையா? அப்போ ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் சொல்லாம இல்லை, ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா லரர வலா திரார, ஒரு மனுஷன் தனக்கும் தீங்கிழைக்க வேண்டாம், அடுத்தவர்களுக்கும் தீங்கை கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இதுல என்னதெல்லாம் வருதோ எல்லாமே அடைக்கிறோம். நீங்க சுமோக்கிங்கை வச்சு பொறுத்தினாலும் சரி, வேற என்னதை பொறுத்தினாலும் சரி, அழகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல், ஒருவன் தனக்கு தீங்கிழைக்க வேண்டாம், அடுத்தவருக்கும் தீங்கிழைக்க வேண்டாம். இப்போ இங்க பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீமை என்றால் தோழரே, மா ஹாக ஃபீ நஃப்சிக்க, உன்னுடைய நஃப்ஸில எது நெருடலை ஏற்படுத்துமோ, ஒரு உறுத்தலை ஏற்படுத்துமோ அதெல்லாம் தீமை. இன்னும் விளக்கம் கொடுக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ கரிஹ்த அன் யத்தலிஅ அலைஹி நாஸ், அந்த தீமையை மக்கள்கிட்ட கொண்டு போய் வெளிப்படையாக காட்டுறத நீ எப்படி வெறுப்பாயோ அதான் தீமை. விளங்கிக்க சொன்ன எவ்வளோ அழகா சொல்றாங்க பாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தீமைன்றது முதல்ல உன்னுடைய உள்ளத்துல டச் பண்ணும். அது இது தப்பு, இது தீமை, இது தவறான செயல் அப்படின்றது உனக்கு உணர்த்தும். அதை புரிஞ்சிக்க. இன்னும் புரிவதாக இருந்தா இன்னொன்னு நீ உரசிப்பார். எப்படி அந்த செயலை மற்றவங்கள்ட்ட போய் கொண்டு போய் எடுத்து காட்டி, இதை செஞ்சா இதை நீ விரும்புவியா, விருப்பம் கொள்வாயா, விருப்பம் கொள்ளவில்லை வெறுப்பாய் என்றால் அதான் தீமை அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நன்மை என்றாலே அது நல்ல குணம், ஹுஸ்னுல் ஹுல்க். நன்மேண்டு வந்துட்டா நல்ல குணம், தீமேண்டு வந்துட்டா அது பாவம். எனவே நல்ல முறையில் நடப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹுடைய விருப்பம், அல்லாஹுடைய பெயர், அல்லாஹுடைய அஸ்மாக்கள், அவனுடைய திருநாமங்கள் உள்ள பெயர் தான் இன்னல்லாஹ ஜமீல். நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன். யுஹிப்புல் ஜமால், அவன் அழகையே விரும்புகிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையின் அத்தனை துறைகளிலுமே ஜமால், அழகைத்தான் நாம் நேசிக்க வேண்டும், அதைத்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய பார்வை ரப்புல் ஆலமீனுடைய நேசம் நமக்கு வரணும். அவன் எந்த அழகை விரும்புகிறான், அவன் இந்த அழகை விரும்ப, மக்கள் அழகு என்று சொல்வார்கள், அது உண்மையான அழகு கிடையாது. அல்லாஹ்வுடைய பார்வையில் எப்படி அந்த அழகுதான் நமக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனையை நம் யாவருக்கும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்தருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.